தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்களை மிரட்டும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள் கடந்த பன்னிரண்டு நாட்களாக சென்னையில் ரிப்பன் பில்டிங் முன்பாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நீதிமன்றம் அவர்களை கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தியுள்ளது, எச்சரித்துள்ளது. ஆனால் திமுக அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது தோல்வியில் முடிந்தது. சென்னை மேயர் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் சம்பந்தமாக நடைபெறுவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த தூய்மை பணியாளர்களை போராட்டத்தை கலைக்கும் விதமாக தூய்மை பணியாளர்களை மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. அதாவது தூய்மை பணியாளர்கள் இவர்கள் அரசு பணியாளர்களாக இருந்தார்கள், மாநகராட்சி ஊழியர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய சம்பளம் இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் ஏறத்தாழ ஒரு முப்பது வருடங்களாக இந்த தூய்மை பணியாளர்கள் காலியிடங்களுக்கு வேலைக்கு ஆள் நிரப்பப்படவில்லை. இந்த தூய்மை பணியை தனியார் ஒப்பந்ததாரரிடம் மாநகராட்சி அனைத்து மாநகராட்சி அனைத்து தமிழகம் முழுவதும் கொடுக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த கான்ட்ராக்டரிடமிருந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் குறைவான ஊதியத்துக்கு வேலையில் சேர்ந்து இந்த தூய்மை பணி மேற்கொள்ளப்படுகிறது. ஆக ஒரு தூய்மை பணியாளருக்கு குறைந்தது ஒரு ஐநூறு ரூபாய் தான் கிடைக்கும் ஒரு நாளைக்கு சம்பளம். ஏறத்தாழ மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த தூய்மை பணியாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து தொற்று நோய்கள் பரவும், ரொம்ப அந்த வேலைக்கு யாரும் வரவும் மாட்டாங்க. குறிப்பாக அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு வர்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பாவம் பாவப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்குது. இந்த ஏறத்தாழ ஒரு இருபது வருடங்கள் இருபத்தஞ்சி வருடங்களாக வந்து ஒப்பந்த தொழிலாளர்களாகவே வேலை பார்க்குறாங்க. அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும், தனியாருக்கு இந்த தூய்மை பணியை ஒப்படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பன்னெண்டு நாளாக போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. மற்ற போராட்டம்னா இறங்கி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஆனால் இது தூய்மை பணியாளர்கள் தானே, அருந்ததியர்கள் தானே அப்படிங்கிற ஒரு இலக்காரத்தோடு இந்த திமுக அரசு இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளவே கிடையாது. இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்கள் இரண்டு நாட்களாக தொடர்ந்து போராட்ட களத்தில் இறங்கியதன் விளைவாக போராட்டம் சூடுபிடித்துள்ளது. தற்பொழுது இந்த போராட்டத்தை கலைக்கும் விதமாக திமுக அரசு செயல்படுகிறது. அதாவது போராட்ட குழு பிரதிநிதிகளை தனித்தனியாக கூப்பிட்டு மிரட்டி வருகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை தனித்தனியாக அழைத்து மிரட்டல் தோணியில் பேசி வருகிறது. அதாவது வேலையிலிருந்து தூக்கிடுவோம், இந்த ஒப்பந்த தொழில் கூட உங்களுக்கு கிடைக்காது, பார்த்துக்கோங்க, போராட்டத்திலிருந்து கலைஞ்சு போங்க, நாங்கள் உங்களுக்கு நல்லது செஞ்சு தரோம், நாங்கள் சொல்கிறதை கேட்காட்டினா உங்கள் ஒப்பந்த தொழிலாளர் பல வேலை கூட நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி மிரட்டுது திமுக அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ரொம்ப வேதனையாக இருக்குது. திமுக இந்த தூய்மை பணியாளர்களை தனித்தனியாக கூப்பிட்டு மிரட்டுவதாக புகார் வந்துள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை குலைக்கும் விதமாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த அருந்ததியர் சமூகத்தை தெலுங்கர் என்று சொன்னதற்காக சீமானுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிச்ச இயக்கங்கள் யார்? தமிழ் புலி கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, ஆதித்தமிழ் பேரவை, இப்படி அருந்ததியர் சமூக அமைப்புகள் நிறைய இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அருந்ததியர் சமூக அமைப்புகள் இன்றைக்கி ஒன்று கூட இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள கலந்து கொள்ளவில்லை. இந்த போராட்டத்துக்கு ஆதரவும் தெரிவிக்கவில்லை. இந்த நாகை திருவள்ளுவன், திருமாவளவன், வன்னியரசு, அதியமான், ஜக்கையன் இவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆக சீமான் ஒரு ஆள் தான் வந்து இன்றைக்கி வந்து போராட்ட களத்தில் நிற்கிறாப்புல. அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த தூய்மை பணியாளர்களை மிரட்டும் தொனியில் நடந்து கொள்கிற இந்த திமுக அரசு தன்னுடைய போக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தூய்மை பணியாளர்களை மிரட்டும் இந்த திமுக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.